சற்று முன் வெளியான தகவல். மத்திய அரசும் பல மாநில அரசுகளும் மூத்த குடிமக்களுக்காக பலவித நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக ஓய்வூதிய திட்டங்கள் மூத்த குடிமக்களுக்கு அதிக நன்மைகளை அளிக்கிறது. அந்த வகையில் உத்தரப்பிரதேச அரசு மூலம் நடத்தப்படும் முதியோர் ஓய்வூதிய திட்டம் நாடு முழுவதும் பிரபலமாகி வருகிறது. இதில் முதியோர் ஓய்வூதிய திட்டத்தை எளிமையாக்கி தானியக்கமாக்குவதில் ஒரு முக்கிய நடவடிக்கை எடுத்துள்ளது. புதிய அமைப்பின் கீழ் அறுபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் ஓய்வூதிய பலன்களை பெற இனி எந்த விண்ணப்பத்தையும் சமர்ப்பிக்க தேவையில்லை. குடும்ப அடையாள அட்டை மூலம் இதற்கான தகுதி தானாகவே தீர்மானிக்கப்படும். மேலும் ஓய்வூதிய தொகை நேரடியாக பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும். உத்தரப்பிரதேச மாநில அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒரு குடும்பம் ஒரு அடையாளம் என்ற முன்முயற்சியில் ஒரு பகுதியாக குடும்ப அடையாள அட்டை திட்டத்தை அறிமுகம் செய்தது. மறக்காம நீங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.